திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் திருப்புலம்பல் திருவாரூரில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பூங்கமல தயனொடு மால் அறியாத நெறியானே கோங்கலர் சேர்க்குவி முளையால் கூறாவெண்ணீராடி ஓங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாதும் புகழேனே. சடையானே தழலாடி தயங்கு மோயிலை சூழ படையானே பரஞ்சோதி பசுபதி மலவெல்லை விடையானே விரி பொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனையல்லாது உறுதுணை மற்றறியேனே. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் குற்றால தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. குற்றால தமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.